வணக்கம் நட்பூக்களே, Nila Krishi Tamil novels சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். கதையை பற்றின உங்களுடைய கருத்துக்களை கண்டிப்பாக கொடுங்க. அண்ட் கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா please like, share and subscribe.
காதல் சகியே அத்தியாயம் 18. என்னதான் மகிந்தரின் முன் தைரியமாக காட்டிக்கொண்டு வந்துவிட்டாலும் மனம் என்னவோ சுக்குநூறாய் உடைந்து போயிருந்தது. உயிரை கொடுத்து காதலித்து விட்டாள் அல்லவா? இதயம் பிளப்பதைப் போல் ஒவ்வொரு அணுவிலும் வலி பெருக அவளால் தன்னவனா இப்படி என்பதை ஏற்றுக்கொள்ளவே முடியவில்லை. அம்மா ரதி! அவளது அண்ணன் தோளை தொட்டவுடன் அவர் மீதே சாய்ந்து கதறியவள்தான் என்ன சமாதானம் கூறியும் அவளை மீட்க முடியவில்லை. மனசு தைரியப்படுத்திக்கோமா, இந்த பணக்காரங்களே இப்படித்தான். உனக்கு நான் இருக்கிறேன், தைரியமா மீண்டு வா. இருவரும் சாலையோரம் அனாதரவாய் அமர்ந்திருந்தனர். அங்கும் இங்கும் செல்லும் மக்கள் வித்தியாசமாய் அவர்களை பார்த்துவிட்டு கடந்து சென்று விட்டனர். அண்ணா, ஒரே ஒரு முறை இந்தர்கிட்ட பேசி பார்க்கலாம்னா, அவங்க அப்பா சொல்றது பொய்யா கூட இருக்கலாம் இல்லையா? கண்ணீருக்கு நடுவே தேம்பி தேம்பி அவள் கூற, விரக்தியாய் புன்னகைத்தவர், இன்னுமாமா அவங்களை நம்புற? அந்த போட்டோவை பார்த்ததானே நீ காதலிச்சவரும் அந்த பொண்ணும் எவ்வளவு சந்தோஷமா பேசிட்டு இருந்தாங்கன்னு. பெரிய வீட்டு சமாச்சாரம் நமக்கு வேண்டாம்மா, அனுபவித்த வரைக்கும் போதும். நம்மளை இருந்த இடம் கூட தெரியாமல் அழிக்க கூட அவங்க தயங்க மாட்டாங்க. ஒட்டி கொண்டிருந்த கொஞ்ச நஞ்ச நம்பிக்கையும் அண்ணனின் வார்த்தைகளில் விட்டு போனது. மனதின் ரணமும் கருவுற்றிருந்த சூழ்நிலையும் அவருக்குள்ளும் மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்க தன்னவன் பொய்த்து போனான் என்று அவள் நம்பிவிட்டாள். நெஞ்சை அடைப்பதைப் போல் துக்கம் பீறிட விம்மி விம்மி அழுதவளின் அடிவயிற்றில் சட்டென ஒரு மாற்றம். சூடாய் ஏதோ உருகி வழிவதைப் போல் உணர மின்னல் தாக்கியதைப் போல் வலி. ஆ அம்மா! வயிற்றை பிடித்து கொண்டு துடித்தவளுக்கு தெரிந்து போனது தன்னுடைய குழந்தையும் தன் கை நழுவி போய்விட்டது என்றது. ரதி, என்னாச்சுமா? ஐயோ ரத்தம்! அவளது அண்ணனுக்கு நிலைமை புரிபட ஒரு ஆட்டோவை நிறுத்தி எப்படியோ சிரமப்பட்டு மருத்துவமனையில் கொண்டு போய் சேர்த்து விட்டார். கிட்டத்தட்ட செத்து பிழைத்தாள். தனியார் மருத்துவமனையில் வைத்து பார்க்கும் அளவுக்கு வசதி இல்லை என்பதால் அரசாங்க மருத்துவமனை வாசம்தான். உடலோடு மனமும் பயங்கரமாய் அடிவாங்கியிருக்க எப்படியோ போராடி அவளை மீட்டு கொண்டு வந்தனர். உடல் நலம் தேறியவுடன் சென்னைக்கு அழைத்து வந்துவிட்டார். புது இடத்திற்கு சென்றாலாவது தங்கையின் மனநிலை மாறுமோ என்னவோ என்ற எண்ணத்துடன் சென்னையிலிருந்து அவர்களது குடும்பம் குடிபெயர்ந்து கோவை பக்கம் சென்றுவிட்டது. இதற்கிடையில் யோகிந்தர் தனது தந்தையிடம் ரதிதேவியை பற்றி பேச, அடுத்த வாரம் பொண்ணு கேட்டு போகலாம் கண்ணா என்று மகனுக்கு பொய்யாக வாக்கு கொடுத்து வைத்தார். மனமோ என்ன செய்வது என்று வில்லங்கமாய் திட்டத்தை தீட்டியது. அடுத்த 3 நாட்களிலேயே யோகிந்தரின் முன் வந்து நின்றார் மகிந்தர். கண்ணா யோகி, உன்கிட்ட எப்படி சொல்றதுன்னு தெரியல, ரொம்பவும் கஷ்டமான விஷயம்தான். ஆனால் இதுக்கு பிறகுதான் நீ உடைஞ்சு போயிடாமல் தைரியமா நிமிர்ந்து வரணும், பீடிகையுடன் ஆரம்பித்தார்.
என்ன விஷயம்ப்பா? நீ காதலிக்கிறதா சொன்னியே அந்த பொண்ணு ரதி இறந்துடுச்சாம். குடும்பத்தோட கோவிலுக்கு போயிட்டு திரும்பும்போது லாரி மோதி அவங்க மொத்த குடும்பமும் ஸ்பாட் அவுட். இரக்கமே இல்லாமல் அவர் பொய்க்கூற கேட்டுக்கொண்டிருந்த யோகிந்தருக்குத்தான் காலடியில் பூமி பிளந்த உணர்வு. அவரால் பேசவே முடியவில்லை. கண்களில் சட்டென்று கண்ணீர் நிரம்பி வழிந்துவிட இதயமோ தனது துடிப்பையே நிறுத்திவிட்டதைப் போல் நின்றுவிட்டது. உனக்கு எவ்வளவு வலிக்கும்னு எனக்கு புரியுதுப்பா. ஆனால் இயற்கையை மீறி நாம எதுவும் பண்ண முடியாதில்லையா? மனசை தேத்திக்கோ. பொய்யாக இரண்டு சொட்டு கண்ணீர் வடித்துவிட்டு அந்த பெரிய மனிதர் விலகிவிட மடிந்து தரையில் சரிந்த யோகிந்தர் கதறி தீர்த்தார். ஒருவேளை இது பொய்யாக இருக்குமோ? அவருக்கு துளி சந்தேகம் கூட தன் தந்தை மேல் வரவில்லை. மொத்தமாக துவண்டு போனவர் நீர், ஆகாரம் என அனைத்தையும் மறந்து அவரது அறையிலேயே அடைந்து கிடக்க ஆரம்பித்தார். முன்பு போல் தொழிலையும் கவனிக்காமல் விட அவ்வளவு பெரிய புஷ்பகா விமான நிறுவனம் மெல்ல மெல்ல சரிய ஆரம்பித்தது. வயதான மகிந்தரால் தனியாக அனைத்தையும் கட்டி காப்பாற்ற முடியவில்லை. கிட்டத்தட்ட ஒரு வருடம் ஓடிவிட யோகிந்தரால் தன்னவளின் இழப்பிலிருந்து மீண்டு வர முடியவில்லை. கடனுக்கே என்று தாய்க்காக சாப்பிட்டு ஏனோ உயிர் வாழ்ந்தார். மகிந்தருக்குமே வருத்தம்தான். தன் ஒற்றை மகனை எப்படி மீட்டு கொண்டு வருவது என்று அவருக்கும் தெரியவில்லை. ஏதோ 4 நாட்கள் சோகமாக இருப்பான், பிறகு வேறு கல்யாணம் பண்ணி வைத்து விடலாம் என்ற எண்ணத்தில்தான் குள்ளநரி வேலை பார்த்து இரு இதயங்களை சுக்கு நூறாய் உடைத்து போட்டிருந்தார். இப்பொழுது அவர் செய்த வினை அவருக்கே திருப்பி வருவதைப் போலிருந்தது. தன் வயதுக்கு மீறி தொழில் என்று அலைய ஒரு நாள் நெஞ்சை பிடித்து கொண்டு படுத்துவிட்டார் மகிந்தர். கண்ணீரும் கம்பளையுமாக புலம்பி தீர்த்த அன்னைக்காக தன் வேதனைகளை ஒதுக்கி வைத்துவிட்டு தொழிலை கவனிக்க ஆரம்பித்தார் யோகிந்தர். மனதின் வலி தொழிலில் பாய தொழிலும் சரிவிலிருந்து மீண்டு வளர்ந்தது. வளர்ச்சி என்றால் சாதாரண வளர்ச்சி அல்ல, அசுர வளர்ச்சி. தொழில் தொழில் என்று அலைந்தாலும் மனதினோரம் இமைப்பொழுது கூட நீங்காமல் ரதிதேவியின் நினைவுகள்தான் அவரை ஆட்கொண்டிருந்தது. 2 வருடங்கள் ஓடிவிட்ட நிலையில் மெதுவாக திருமண பேச்சை ஆரம்பித்தார் மகிந்தர். என்னால் இன்னொரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க முடியும்னு உங்களுக்கு தோணுதாப்பா? I can't. என்னை இப்படியே விட்டுடுங்க. உறுதியாய் மறுத்த மகனுக்காக ஒரு நெஞ்சுவலி நாடகத்தை அரங்கேற்றினார் மகிந்தர். உனக்கு ஒரு கல்யாணம் பண்ணி வச்சுட்டா நான் நிம்மதியாக போய் சேருவேன் யோகி. மருத்துவமனையில் பல வயர்கள் சொருகப்பட்டு மூச்சு வாங்க பரிதாபகரமான நிலையில் பேசிய தந்தையை பார்க்க பார்க்க அவருக்கு மனம் தாங்கவில்லை. ஓயாத தந்தையின் புலம்பல்களுக்கும் தாயின் கண்ணீருக்கும் இடையே வேறு வழியின்றி திருமணத்திற்கு சம்மதித்தார் யோகிந்தர். அவர்களது குடும்ப நண்பரின் மகளான ஹேமாவதி யோகிந்தருக்காக பெண் பார்க்கப்பட்டு நிச்சயிக்கப்பட்டாள். இதற்கிடையில் மனதை அழுத்தும் பாரத்தை குறைக்க முடியாமல் சென்னைக்கு கிளம்பிவிட்டார் யோகிந்தர். ரதிதேவி வாழ்ந்த வீட்டையாவது பார்த்துவிட்டு வர வேண்டும். காதலிக்கும் காலங்களில் எங்கெங்கு சுற்றினோம் அங்கெல்லாம் சென்று பார்க்க வேண்டும் என்ற எண்ணத்தில் சென்னை கிளம்பிவிட்டார். ரதிதேவி தங்கியிருந்த வீட்டில் இப்பொழுது வேறொரு குடும்பம் குடியேறியிருந்தது. தள்ளி நின்று அந்த வீட்டை பார்த்தவருக்குள்ளும் பெரும் மன அழுத்தம். உணர்ச்சிகளை தாங்காமல் கண்கள் கலங்கி சிவந்து விட்டது.
பக்கத்து பெட்டிக்கடையில் இருந்தவர் யோகிந்தரை பார்த்துவிட்டு, என்ன சார் வேணும் என்று கேட்க, தன்னை சுதாரித்து கொண்டவர், இல்லைங்க, இந்த வீட்டில் முதல்ல குடியிருந்தவங்க. அதற்கு மேல் பேச முடியாமல் அவருக்கு தொண்டை அடைத்து விட்டது. அதை ஏன் தம்பி கேட்கிறீங்க, எல்லாம் விதி. சொந்த ஊரை விட்டு செல்ல வேண்டிய நிலை வந்துவிட்டதே என்ற எண்ணத்தில் அந்த பெட்டிக்கடைக்காரர் அப்படி கூற, கேட்டுக்கொண்டிருந்த யோகிந்தர் விபத்தை பற்றித்தான் அவர் கூறுகிறார் என நினைத்து கொண்டார். மனம் இறுக ஊருக்கு திரும்பிவிட்டார். திருமணமும் நடந்தேறியது. யோகிந்தரின் வாழ்க்கையிலிருந்து ரதிதேவி என்ற அத்தியாயத்தை அழித்த கடவுள் ஹேமாவதி என்ற அழகிய கவிதையை அல்ல அல்ல குறையாமல் அவர் வாழ்க்கையில் இணைத்து விட்டார். என்னதான் திருமணம் முடிந்துவிட்டாலும் அவர் மனதில் இருப்பது ரதிதேவி அல்லவா? மனைவியிடம் இருந்து எப்பொழுதும் ஒதுங்கித்தான் இருந்தார். திருமணத்திற்கு முன்பே பொய்யான வாழ்க்கையை ஆரம்பிக்கக்கூடாது என்ற எண்ணத்துடன் தனது காதலை பற்றி ஹேமாவதியிடம் கூறிவிட்டார். தங்களுக்குள் நடந்த கூடலை கூட அவர் மறைக்கவில்லை. அவரது இந்த நேர்மையான குணம் ஹேமாவதியை மிகவும் கவர்ந்துவிட்டது. காதல் தோல்வியில் துவண்டிருந்தாலும் நேர்மையுடன் தன்னிடம் அனைத்தையும் கூறிவிட்ட அவரை காதலிக்க ஆரம்பித்தார். எனவே கணவன் ஒதுங்கி போனாலும் அவருக்கான அவகாசம் கொடுத்து தள்ளியே நின்றார் ஹேமாவதி. சொல்லப்போனால் மற்றைய மனைவிமாரைப் போல் அவர் இல்லை. தன் கணவன் தன்னை காதலிக்காவிட்டாலும் பரவாயில்லை, அவர் மனதில் வேறொரு பெண் இருந்தாலும் பரவாயில்லை, நான் அவரை காதலிக்கிறேன், காதலிப்பேன் என்பதில் அவர் மிக மிக உறுதியாக இருந்தார். ஓயாமல் அவரையே சுற்றி சுற்றி வந்த மனைவியின் காதல் அவருக்குள்ளும் மாற்றத்தை விதைக்க மெல்ல மெல்ல தன் காதல் ரணத்திலிருந்து மீண்டு வர ஆரம்பித்தார் யோகிந்தர். எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் காதலை கொட்டி கொட்டி தந்த மனைவியின் மேல் அவர் பார்வை விழ ஆரம்பித்தது. தோழியாக அறிமுகமாகி மனைவியாக அவருக்குள் ஹேமாவதி ஊடுருவ பாலைவனமாய் வறண்டு கிடந்திருந்த அவரது மனதில் புதைந்து போயிருந்த காதல் மெல்ல மெல்ல துளிர்விட்டு தழைக்க ஆரம்பித்தது. முழுதாக 3 வருடங்களுக்கு பிறகு அவர் ஹேமாவதியை மனைவியாக நாடினார். இருவரின் முதல் சங்கமத்தின் போது யோகிந்தரின் மனதில் ரதிதேவி இல்லை. தன்னுடைய காதல் தெய்வமாய் ரதிதேவியை குடியேற்றியவர் மனைவியை தன் சகதர்மினியாய் நெஞ்சில் குடியேற்றினார். அன்றிலிருந்து இன்று வரை அவர் மனதில் மனைவியின் மீதான காதல் மட்டும் குறையவே இல்லை. இவர்களது காதலுக்கு சாட்சியாய் ஆத்ரேயன் பிறந்தான். இந்த காலத்தில் கோவைக்கு குடிபெயர்ந்திருந்த ரதிதேவியின் அண்ணன் குடும்பமும் வசதி வாய்ப்பில் ஓரளவிற்கு முன்னேறியிருந்தது. ஆனால் என்ன, ரதிதேவியை மீட்டு கொண்டு வருவதற்குத்தான் போதும் போதும் என்றாகிவிட்டது. தன்னவன் பொய்த்து போனான் என்றுதான் அவள் நினைத்து கொண்டிருந்தார். என்ன இருந்தாலும் அவர் மனதில் இருந்த யோகிந்தரின் மீதான காதல் மட்டும் துளிக்கூட குறையவே இல்லை. அழுகையில் கரைந்தவளின் கண்ணீரும் ஒரு கட்டத்தில் வற்றி போக மனதில் இருந்த காதலை மட்டுமே துணையாக கொண்டு மெல்ல மெல்ல மீண்டு வர ஆரம்பித்தார். வீட்டிலேயே அடைந்து கிடந்தால் செத்து விடுவோம் என்று உரைக்க படித்த படிப்பிற்கு வேலை தேடிக்கொண்டார். தன்னவன்தானே பொய்த்து போனான், என் காதல் அது பரிசுத்தமானது. மனம் கர்வமாய் நிமிர அதன் பிறகு அவரை தேற்ற யாரும் தேவைப்படவில்லை. திருமணத்திற்காக பல வகையில் வற்புறுத்திய அண்ணனுக்கும் அண்ணிக்கும் மட்டும் நிர்தாட்சண்யமாய் மறுத்துவிட்டார்.
கல்யாண பேச்சை எடுத்தீங்கன்னா நான் கண் காணாம எங்கேயாவது ஓடி போயிடுவேன். விழிகளில் நிறைந்துவிட்ட கண்ணீருடன் அழுதவரை கண்டவர்கள் அதன் பிறகு திருமணத்திற்கு வற்புறுத்தவில்லை. எப்படியோ நடந்து முடிந்துவிட்ட கொடுமையான நாட்களிலிருந்து மீண்டு வந்து விட்டவர்களை மீண்டும் பேரிடியாய் தாக்கியது ஒரு சம்பவம். திருமணமாகி கிட்டத்தட்ட 8 ஆண்டுகள் கழிந்த பிறகும் ரதிதேவியின் அண்ணனுக்கும் அண்ணிக்கும் குழந்தை பாக்கியம் கிடைக்கவில்லை. இவ்வளவு நாள் ரதிதேவியின் கவலையில் இதை மறந்திருந்தவர்களுக்கு குழந்தை பிரச்சனை பெரும் ஏக்கமாய் உருமாறிவிட இருவரும் ஏறாத கோவில் இல்லை. முழுதாக 15 வருடங்களுக்கு பிறகு, அதாவது ஆத்ரேயன் பிறந்து 10 வருடங்கள் கழித்து பைரவி பிறந்தாள். குடும்பத்தின் மகிழ்ச்சிக்கு எல்லையே இல்லை. நாட்கள் கடந்து 8 மாத குழந்தையை எடுத்துக்கொண்டு குலதெய்வ கோவிலுக்கு மொட்டை போட சென்ற போதுதான் அந்த விபரீதம் நடந்தது. பொய்யாக கூறிய மகேந்தரின் வார்த்தைகள் பலித்து விட்டன. எதிரே வந்த லாரியில் மோதி கார் நொறுங்கி போனது. ரதிதேவியின் அண்ணனும் அண்ணியும் சம்பவ இடத்திலேயே பலியாகிவிட ரதிதேவியும் பைரவியும் மட்டும் சில காயங்களுடன் தப்பி பிழைத்தனர். அம்மா அழுதபடி தன் கையில் கிடந்த குழந்தையை அன்று அரவணைத்து கொண்டவர்தான் இன்று வரை விடவில்லை. தாயும் தந்தையும் ஆகி அவளை வளர்த்தார். குருதியாய் சிதைந்து போன தன் மகவுதான் தன் அண்ணனின் குழந்தை என்ற உருவத்தில் தன்னிடம் வந்திருக்கிறது என்பதை 100% நம்பினார். பாசத்தை கொட்டி வளர்க்க பைரவியும் வளர்ந்த ஆளானாள். அவளை பொறுத்தவரை அவளுக்கு தாய் தந்தை என அனைத்துமே அவளது அத்தை மட்டும்தான். தொடரும்.